அண்மைச் செய்தி. ஏடிஎம் வாசலில் 3 பேர் கொண்ட கும்பல் மைனர் அலியை தாக்கி பணத்தை கொள்ளையடித்து சென்று விட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த கொள்ளையடிக்க பணம் ஹவாலா பணம் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், வணக்கம். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பான கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் என்னென்ன, என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
சென்னை மண்ணடியை சேர்ந்த மைனர் அலி என்பவர் அம்பத்தூர் பகுதியில ஒரு பேக் தயாரிக்கக்கூடிய கம்பெனியில வேலை செய்து வருகிறார். நேற்றிரவு இவரிடம் மண்ணடியை சேர்ந்த முகமது என்பவர் 2.70 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து ஏடிஎம் மூலமாக வங்கி கணக்கில் செலுத்தும்படி அவரை அனுப்பி வைத்திருந்தார். இந்த நிலையில சென்னை கீழ்ப்பாக்கம் கார்டன் பகுதியில இருக்கக்கூடிய ஐஓபி வங்கி ஏடிஎம்ல டெபாசிட் செய்வதற்காக மைனர் அலி 2.70 லட்சம் ரூபாய் பணத்துடன் அவர் எடுத்து சென்ற போது அப்போது அந்த ஏடிஎம் வாசல்ல காத்திருந்த 3 பேர் கொண்ட கும்பல் திடீரென மைனர் அலியை தாக்கி அவரது கையில் வைத்திருந்த அந்த பணத்தை பறித்து சென்றனர். மேலும் அது மட்டுமின்றி மைனர் அலியோட இருசக்கர வாகனத்தையும் அவர்கள் திருடி சென்றிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக கீழ்ப்பாக்கம் காவல் நிலையத்தை அளித்த புகாரின் பேர்ல போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அங்கிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றியிருக்கிறார்கள். அவர்கள் ஹெல்மெட் அணியாமல் தான் 3 பேர் பின்தொடர்ந்து இந்த மைனர் அலியை தாக்கி பணத்தை எடுத்துக்கொண்டு சென்றிருப்பதும் தெரிய வந்தது. குறிப்பாக அந்த பணம் அவாலா பணம் என்பதால தான் இவர்கள் 3 பேரும் சேர்ந்து இவரை பின்தொடர்ந்து இது போன்ற எடுத்து சென்றிருப்பதும் போலீசாரின் விசாரணையில தெரிய வந்ததை அடுத்து கீழ்ப்பாக்கம் போலீசார் அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த 3 நபர்கள் யார் என்பது குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.